அம்மா வணக்கங்கம்மா. அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க.
உங்கள் கையில் அவார்டு வச்சுருக்கிறீங்கல்லங்கம்மா, அதை யாருக்கு கொடுத்துருக்காங்க?
ஆமாங்கம்மா. பிள்ளைக்கு தான் கொடுத்துருக்காங்க.
சரி சரிங்க. அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க?
பிள்ளைங்க டீச்சரு.
ஆ சரி, அவங்கள பற்றி சொல்லுங்கம்மா.
டீச்சரு படித்தா பாஸ் பண்ணா.
சரிங்க. சரிங்க.
அப்புறம் கொஞ்ச நாள் பள்ளிக்கூடம் போகாமல் இருந்தா, அப்புறம் போயிட்டா.
சரிங்க.
நல்லா படித்து இப்போ நல்லா மார்க் வாங்கி நல்ல தொழிலில் இருக்கிறா.
சரிங்க. சின்னதில் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அழுவாங்களா?
ஆமாங்க, ஸ்கூலுக்கு போக மாட்டா.
ஆ.
நான் போகலை போகலைன்னு அழுவா.
ஆ.
அப்புறம் மறுபடியும் ஹெட் மாஸ்டருக்கு எல்லாம் ஓடி ஆடி பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போய் வச்சு எப்படியோ படிக்க வச்சு இவ்வளோ தூரம் எல்லாம் படித்தாங்க.
ஆ. சரிங்க.
ஆ.
இந்த ஒரு புள்ள மட்டும்தான் பள்ளிக்கூடம் போகலேன்னு அழுகுங்களா உங்கள் வீட்டில்?
ஆமாங்க. அப்புறம் எல்லாம் போயிரும் பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போகிற போது.
சரி சரிங்க.
இவ கொஞ்சம் போகிறதுக்கு பயந்துட்டு போக மாட்டேன்பா.
சரிங்க.
ம்.
அப்படி பயந்துட்டு போக மாட்டேன்னு சொன்னவங்க இன்னைக்கு விருது வாங்கி உங்கள் கையில் கொடுத்துருக்குறாங்கல்ல, அப்போ அது உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குதுங்களா?
ஆ. ஆமாங்க. நல்லா படித்து நல்லா வேலைக்கு வந்து நல்லா இருக்கிறாங்க.
சரிங்க.
அதனால நானும் பிள்ளையும் நல்லா இருக்கிறோமுங்கம்மா.
ரொம்ப சந்தோஷங்கம்மா.
ஆ.
அப்புறம் உங்கள் பிள்ளைய பற்றி சொல்லுங்க.
பிள்ளை ஸ்கூலுக்கு போகிறாம்மா, படிக்கிறா.
பள்ளிக்கூடத்தில் வேலையெல்லாம் அவங்க எப்படி செய்வாங்க?
வேலைக்கு போயிட்டு வந்ததையுமே போயிடுவாங்க இப்பெல்லாம்.
ம்.
படிப்பா, நல்லா இருக்கிறா.
ம்.
பிள்ளை நல்லா இருக்கிறாங்கம்மா.
நல்லா சொல்லிக் கொடுப்பாங்களா ஸ்கூல்லையெல்லாம்?
ஆ.
நல்லா பாடம் நடத்துவாங்களா?
ஆமாங்க, பண்ணுவா, பாடமெல்லாம் பண்ணுவா பிள்ளை. ஒரு படிப்பு சொன்னாங்கன்னா அதை அப்போதைக்கே செஞ்சிருவாங்க.
Very good.
நல்ல பிள்ளைங்க.
சரிங்க.
ம்.
சரிங்கம்மா. இப்போ உங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குதுல்ல உங்கள் பிள்ளைய நினச்சி?
ஆமாங்க, எனக்கு நல்லா தான் இருக்குதுங்க. பிள்ளைகளை எல்லாம் பற்றி தப்பே இல்லைங்க, நல்லா இருக்குதுங்க.
சரிங்கம்மா.
எல்லா பிள்ளைகளும் நல்லா தான் இருக்குதுங்கம்மா.
சரி. அப்போது பொண்ணு பிள்ளைக பெண் குழந்தைகள் வந்து நீங்கள் வேலைக்கு போகிறத விரும்புகிறீங்க. அந்த காலத்துலேயே நீங்கள் வேலைக்கு போகணுன்னு ஆசைப்பட்டுருக்குறீங்க இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாங்க.
சூப்பர்.
ஆசைப்பட்டதுக்கு போவேன், போயிடுவா, ஓடிடுவா. பள்ளிக்கூடம் விட்டு வந்து படிப்பா. நல்லா தான் செஞ்சாங்க.
நீங்கள் அந்த அந்த காலத்துலேயே பெண் குழந்தைகள்லாம் வேலைக்கு போகணுன்னு ஆசைப்பட்டு உங்கள் பிள்ளைங்க எல்லாரையும் படிக்க வச்சுருக்கிறீங்க.
ஆமாங்க. நம்ம புள்ள இப்படி புஸ்தகத்து மேடெல்லாம் தோளில் போட்டுட்டு பூசு போட்டுட்டு புள்ள போவா.
ஆ.
போய் நம்ம புள்ள நல்லா படிக்குது, நல்லா இருக்குதுங்க.
ம்.
அதுதான் எனக்கு வேண்டியது ஒன்று அப்படின்னு.
ம். எல்லா பிள்ளைகளுமே உங்கள் வீட்டில் நல்லா படிச்சிருக்கிறாங்களா?
எல்லா பிள்ளையும் படிச்சிருக்குதுங்கம்மா. அப்புறம் ஒரு ரெண்டு பிள்ளைங்க படிக்குதுங்க, அளவாக படிச்சுட்டுதுங்க.
ஆ.
அப்புறம் பள்ளிக்கூடம் போயிட்டுது.
அப்புறம் உங்கள் வீட்டில் காலேஜுக்கெல்லாம் பிள்ளைகளை அனுப்புனீங்களா?
நானும் இப்போ சின்ன வயசுக்கு வர வரையில கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் விட்டுட்டு கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு தான் படிச்சுக்குவாங்க.
ம். சூப்பருங்கம்மா. அப்போ பெண் குழந்தைகளை நீங்கள் அப்போவே அவ்வளோ பாதுகாப்பாக நீங்கள் வளர்த்திருக்கிறீங்க.
ஆமாம், ஆமாங்க.
நல்ல அம்மா நீங்கள்.
ம்.
உண்மையாவே சந்தோஷமா இருக்குதுங்கம்மா.
அதனால தான் பிள்ளைங்கனால தான் சந்தோஷமா இருக்கிறேனுங்க.
பெருமையா இருக்குது உங்கள நெனச்சா.
ம்.
நன்றி அம்மா, நன்றி.
ஆ.
சரிங்கம்மா, சரி.
சரி.
வாழ்க வளமுடன் அம்மா.
நன்றிங்கம்மா.